காலையில் கம்பெனி ஓப்பன் பண்ணதுமே கம்ப்ளைண்ட்னு ஒரு டாடா அல்ட்ராஸ் வந்துச்சு. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்டதுக்காக இதை வீடியோ எடுத்து போட்டிருக்கேன்.
இதோ உங்களுக்காக.
எனக்கு எனக்கு புரியல.
என்ன கம்ப்ளைண்ட்டுன்னு கேட்டால் ஸ்டியரிங் கிராஸாக இருக்குது, ஓட்டவே முடியலைன்னு கஸ்டமர் சொன்னார். நானும் டெஸ்ட் ட்ரைவ் போய் பார்க்குறப்ப ரைட் சைடு ஸ்டியரிங் இறங்கி போயிருந்துச்சு. நான் காரை உள்ளே ஏற்றி சென்சார் டார்கெட்டை மாட்டி ரன் அவுட் கேஸ்டர் ஸ்விங் எல்லாம் போட்டு முடிச்சுட்டு ரீடிங்கை பார்த்தப்ப லெஃப்ட் கேம்பர் கொஞ்சம் மாறி இருந்துச்சு. நான் ஸ்டியரிங்கை முதல்ல லாக் பண்ணிவிட்டு லெஃப்ட் கேம்பர் அட்ஜஸ்ட் பண்ண ஆரம்பித்தேன். நானும் சாக்கப்சர் போல்ட் நட்டை லூஸ் பண்ண போராடுறேன், ஆனால் முடியலை. விடாமல் முயற்சி பண்ணி ஒரு வழியாக லூஸ் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணேன். இந்த கார் மட்டும் இல்லை, டாட்டாவில் எந்த காராக இருந்தாலும் கேமரா அட்ஜஸ்ட் பண்ண சிரமமாக தான் இருக்கும். பட் எப்படியாவது அதை அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும்.
அதுதானே வாங்குறீங்க நீங்க துட்டே.
நான் கேமரா பெர்ஃபெக்டாக கொண்டு வந்ததும் இப்போ தான் ஸ்டியரிங்கை சென்டர் பண்ண ஆரம்பிக்கிறேன். எல்லாரும் பொதுவாக ஸ்டியரிங்கை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே சென்டர் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு நம்ம கேமர் கேஸ்டர் அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் ஸ்டியரிங்கை சும்மா வச்சு லாக் பண்ணால் போதும். இப்போ கரெக்டாக சென்டர் பண்ணிட்டேன். பட் பட் நான் கார் இன்ஜினை ஆஃப் பண்ணலை. அப்படியே கீழே இறங்கி டோ ரீடிங்கை அட்ஜஸ்ட் பண்ணி சரியாக கொண்டு வர்றேன். இப்போ பாருங்கள், எல்லா ரீடிங்கும் செங்குத்தாக நிற்கிது. இதை பார்த்ததும் கஸ்டமருக்கு கொஞ்சம் நம்பிக்கை வந்துச்சு. இருந்தாலும் நான் ஓட்டி பார்த்து தான் கொடுத்தேன். ஏன்னா நமக்கு கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் ரொம்ப முக்கியம்.